Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு தேவையான ஃபுட் மட்டும் சமைச்சிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம வீட்டில் எப்பயும் சாதாரணமாக செய்கிற ஃபுட்டு வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை பற்றின வீடியோவை வாங்க பார்க்கலாம். ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம தட்டில் ஒரு ஐம்பது சதவீதமாவது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும், இருபத்தஞ்சு சதவீதம் ப்ரோட்டீன்ஸ், அப்புறம் இருபத்தஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இப்படி தான் நம்ம பிளேட்டை ஃபுட்டால் ரெடி பண்ணிக்கணும். மார்னிங் எழுந்திரிச்ச உடனே ஆவாரம்பூ இதழ்களை தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஆவாரம்பூ weight loss, diabetics, clear skin இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு முடக்கத்தாங்கீரை தோசை, அரை ஆப்பிள், ஒரு சின்ன கேரட், ரெண்டு ஸ்பூன் அளவில் ஸ்ப்ரவுட்ஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் சட்னி எடுத்துக்கிட்டேன். முடக்கத்தாங்கீரை போன்ஸு, மூட்டு வலி இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. diabetes வெயிட் லாஸில் இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு நீங்கள் கொடுக்கலாம். சாதாரணமாகவே பெரியவங்க குழந்தைங்களுக்கு கூட முடக்கத்தாங்கீரை தோசை கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் சாப்பிட்டுட்டு, கேரட் சாப்பிட்டுட்டு, ஸ்ப்ரவுட்ஸ், அதுக்கப்புறம் தான் தோசை சாப்பிடணும். இந்த ஆர்டரில் தான் நீங்கள் சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு பாதி ஆப்பிளை கட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணி கூட தேவைன்னா பாதாம் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் மிட் மார்னிங் ஸ்நாக். லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் ரெட் ரைஸ் எடுத்திருக்கேன். ரெட் ரைஸ் வந்து பாயில் பண்ணி, அதாவது வடித்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்தது. ஒரு கப் முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம்லாம் போட்ட பொரியல், ஒரு கப் கீரை கடையல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஸ்ப்ரவுட்ஸ், அப்புறமேட்டு ஒரு கப் குக்கும்பர். இதை ஃபஸ்ட்டு நம்ம கியூக்யூம்பர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் ரைஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன மீல் எல்லாமே வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். ஈவினிங் ஒரு ஹாஃப் கப் காஃபியோ இல்லை டீயோ வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. கூடவே பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா உப்பு கடலை எடுத்துக்கோங்க. உப்பு கடலை வந்து oil free, less in calorie snacks. டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி ஆர் ரோட்டி. இதில் வந்து எதுவுமே ஆயிலே ஆட் பண்ணல, ஃபுல்கா மாதிரி தான் செஞ்சுருக்கேன். கூடவே ஒரு கப் அளவில் குருமா, எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு ஒரு அரை கப் அளவில் ஓமம் போட்டு கொதிக்க வச்ச தண்ணி, இதையும் நான் குடிச்சுப்பேன். இது கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெஃபினட்டாக வாக்கிங் போங்க. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸ் அண்ட் ரெசிபீஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிடுங்க. Thank you friends.